நம்ம மாயா வந்து பிச்சு உதறிடுறாங்க. பத்திரத்தை வந்து ரெடி பண்ணாங்கல்ல, அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து அசத்து அசத்துன்னு அசத்துறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணு, சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. புவனேஸ்வரி வந்து தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இன்னமும் எவ்வளோ நாளைக்கு தான் அவங்களுக்கு சந்தர்ப்பம் கொடுப்பீங்கன்னு தெரியவே இல்லை. அவங்களுக்கு இது மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையே வந்து போயிடும். பார்த்துக்கங்க, நான் தான் உங்ககிட்ட எல்லாத்தையும் வந்து காட்டினேன்ல அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தாத்தா இப்போ என்ன பண்ணணுங்கிற, அவங்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கக்கூடாதா? அவங்க வாழ்ந்த வீடு, அதுக்குன்னு எனக்கான நியாயத்தை நான் தானே வந்து நிரூபிச்சே ஆகணும். இல்லாட்டி மாயாவை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவள் செமையான கேடி அப்படின்னு சொல்லி மாயாவை பற்றி தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இப்போ என்ன பண்ணணுங்கிற, நாங்கள் ஊர் மக்களோட போக போகிறோம் அந்த வீட்டுக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எல்லோரும் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லாம் போனால் அப்புறம் என்ன தான் வந்து எல்லாரும் தப்பாக நினைப்பாங்க. நீங்கள் வந்தால் தான் அவங்களோட கோவம் ஆத்திரம் எல்லாம் உங்களுக்கு புரிய வரும்னு சொல்லிட்டு அவர் மனசை வந்து குழப்புறாங்க. சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வராங்க. ரகுராம் வீட்டில் எல்லாரும் வந்து சோகமாக இருக்காங்க. சிவராமன்ட்ட வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி நம்ம பண்ண வீட்டுக்கு தான் போக போகிறோம், அந்த வீட்டை எதுக்கும் ரெடி பண்ணி வையுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே சிவராமனும் அந்த வீட்டை வந்து ரெடி பண்ணுறதுக்காக ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. அதுவும் வந்து தடபடலாக வந்து வீட்டை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டை விட்டு போக போகிறோமா, என்னால் நம்பவே முடியல. புவனேஸ்வரி சாவியை கேட்கலான்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வராங்கன்னு தகவல் வந்து சொல்லிடுறாங்க பஞ்சாயத்துலேருந்து. நம்ம ரகுராமுக்கு ஃபோன் அடிச்சு, என்னம்மா ஃபோன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் கேட்குறப்ப எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு அந்த இடத்துல சாவியை வாங்குறதுக்காக ஊரையே வந்து கூட்டிகிட்டு இங்கே வந்துகிட்டு இருக்கா. இந்த விஷயந்தெல்லாம் கேள்விப்பட்ட நம்ம மாயா ஏதாவது ஒன்று அதிரடியாக பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது சீனுவையும் வந்து கூப்பிட்றாங்க. இப்போ என்ன பண்ணலாம்னு நினைக்கிற மாயா, நீ என்ன செஞ்சாலும் அது கரெக்டாக இருக்கும். நான் தான் உன்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், ஏதாவது செய் மாயா, நான் செஞ்ச தப்பை நீ தான் செஞ்சு சரி செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன், இந்த டாக்குமெண்ட்டை யார் ரெடி பண்ணியிருப்பா, நம்ம ஊரில் மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க, மூணு பேர் கிட்ட தான் இருப்பாங்க, நீ ரெடி பண்ணியா ரீ ரெடி பண்ணியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து புவனேஸ்வரிக்கு அவங்க கால் பண்ணி பேசுகிறாங்க. பேசினோன்னே, ஓ அப்படியா, உங்ககிட்ட வந்து விசாரிக்கிறாங்களா, இப்போ நம்ம சாவியை கேட்க போகிற நேரத்தில் இவரை மாட்டு கூட்டிகிட்டு வந்து மாயா எல்லா உண்மையும் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி புவனேஸ்வரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கிறாங்க. அண்ணா நீங்கள் நல்லபடியாக அவரை பார்த்துக்கங்க, என்னவா பண்ணணும், நல்லபடியாக பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஈக்கு வச்சு சொல்கிறாங்க. சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏகப்பட்ட பேரை வந்து அமுச்சு வைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க போய் கூட சொல்லியிருக்கலாம்ல, மூணு பேர்ட்டையும் கேட்டாச்சு, மூணு பேரும் சொல்லி வச்ச மாதிரி நான் ரெடி பண்ணலை நான் ரெடி பண்ணலைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. யாராவது ஒருத்தர் உண்மையை சொன்னால் தானே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இதை வச்சு எப்படி நீ உண்மையை வந்து கண்டுபிடிப்ப? அதாவது சீனோ ரெண்டு பத்திரத்தையும் ஒரே ஆள் தான் எழுதியிருப்பாங்க, அதனால அவங்க மூலியமா வாக்குமூலம் சொன்னால் கண்டிப்பாக உண்மையை நிரூபிக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மாயா சூப்பர், இதுக்கு அவங்க ஒத்துக்கணுமே, அதுதான் எனக்கு என்ன பண்ணணும்னு சுத்தமாக தெரியல. மாயா சூப்பராக தான் யோசிக்கிறேன், இந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப புவனேஸ்வரியோட ஆளுங்க கரெக்டாக பத்திரம் எழுதி கொடுத்தாங்களே அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. இது மாதிரி அம்மா தான் அனுப்பிச்சி வச்சாங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக தெரில அவருக்கு. எதுக்காக அனுப்பிச்சி வச்சாங்க? ஓ எனக்கு பாதுகாப்பு கொடுக்கவா? இல்லை அவங்க பாதுகாப்பாக இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு விஷயத்தை வந்து காட்டணுன்னே அவங்க தள்ளி விட்டுட்டு வேக வேகமாக வந்து ஓடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நீ எங்கப்பா ஓடுவ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னே டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. எங்களையா வந்து ஓட விட்ற அப்படின்னு சொல்லும்போது சீனு பாரேன் அவர் அடி வாங்கிட்டு இருக்காருன்னா நிச்சயம் அவர் தான் புவனேஸ்வரிக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார், நம்ம வந்துட்டு போன தகவலை அவங்கள்ட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, அதனால தான் அப்படி பண்ணுறாங்க, வா காப்பாற்றலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம மாயாவும் சீனுவும் ஜோடி சேர்ந்து அவங்கள டிஷும் டிஷும் அடித்து துரத்தி விட்றாங்க. பார்த்தீங்களா நியாயம் யார் பக்கம் இருக்குன்னு? எங்கள் பக்கம் நியாயம் இருக்குது. நாங்கள் முதல்ல உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டோம், நீங்கள் சொல்ல மாட்டேன்ட்டீங்க. ஆனால் நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருந்தப்ப நாங்கள் உதவி செஞ்சுருக்கோம், இதனால நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேணாம், ஆனால் நியாயம்படி நடந்துக்கங்க. ரகுராம் எப்படிப்பட்டவர்னு தெரியும், அவர் வீடு இல்லாமல் வெளியில் போனால் நல்லாவா இருக்கும், இருக்கிற இடத்த விட்டு வெளில போனால் என்ன நினைப்பாங்க? அதை விட உங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது. நீங்கள் புவனேஸ்வரிக்கு விசுவாசியாக இருக்கணும்னு நினச்சிட்டு தான் நான் வந்து கேட்டப்ப கூட நீங்கள் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ புவனேஸ்வரி உங்களை பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா. நீங்கள் இன்னமும் அமைதியாக இருந்தீங்கன்னா பத்து பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வந்து சொல்லுவீங்களா? சீனு வந்து கேட்குறாங்க. இவர் வந்து சொன்னாலும் புவனேஸ்வரி பொய்ன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட நான் பார்த்ததில்லை பேசினதில்லைன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அவங்க மிகப்பெரிய ஆளாக இருக்காங்க, அவங்க நல்லதை மட்டும் எழுத சொல்லியிருந்தா நான் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணியிருக்க மாட்டேன். அவங்க இது மாதிரி எழுத சொன்னதுனால எனக்கு முன்கூட்டியே சந்தேகம் வந்துருச்சு, அதனால அவங்க பேசின எல்லா விஷயத்தையும் நான் வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. சூப்பருங்க, நிச்சயம் மாமாவை காப்பாற்றிடலாம், நான் பண்ண தப்பை நீ சரி செஞ்சிட்ட மாயா. அதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா வந்து எல்லாரும் வீட்டில் வந்து இருப்பாங்க, ரகுராம் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரில, நம்ம ரகுராம் கௌரவத்தை காப்பாற்றணும், வேக வேகமாக வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு மூணு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க. யோ ரகுராம் இங்கே வாயா அப்படின்னு சொல்லி பசுபதியும் புவனேஸ்வரியும் கூப்பிட்றாங்க. நீ பேசுகிறதெல்லாம் வார்த்தையெல்லாம் தப்பாக இருக்குது, பார்த்துக்க. சரி நம்ம அமைதியாக மரியாதையோட பேசுவோம். புவனேஸ்வரி வந்துட்டா, இப்போ இந்த வீட்டை வந்து கேட்க போகிறா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு சொல்லி ரமணி பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. வாழ்ந்த வீடு, என் பேரில் மட்டும் இந்த வீடு இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக நான் பத்திரமா வச்சுருப்பேன். அண்ணி முதல்ல கையெழுத்து போட்டதே நீங்கள் தான், வாங்க போகலாம், இனிமேட்டு இந்த வீடு புவனேஸ்வரிக்கு தான், என் பசங்க வாரிசு எல்லாம் இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு பார்வதி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ என்னடா அது சத்திய சோதனை ஆயிடுச்சு, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி சாருமதியிலேருந்து எல்லாரும் யோசிக்கும் போது ரகுராம் வாசலுக்கு வந்து வராங்க. என்ன ரகுராம் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லி அந்த பஞ்சாயத்து தாத்தா வந்து பேசிகிட்டு இருக்காப்புல.
உடனே என்ன முடிவு பண்ணணும், சாவியை என்கிட்ட கொடுத்துருக்கணும். ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ரெண்டு நாள் ஆனதுக்கப்புறமேட்டுக்கும் இவர் இந்த வீட்லேயே இருந்தாருன்னா எனக்கு என்ன கௌரவம், நான் காட்டின உண்மைக்கு யார் வந்து பொறுப்பாகிறதுன்னு உண்மை சொன்ன மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சீக்கிரம் போகணுமாயான்னு சொன்னோன்னே ஆட்டோவில் வேக வேகமாக மூணு பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. சாவியை கொடுக்காம நீங்கள் இந்த மாதிரி அலக்கடிக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க நாங்கள் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கோம், எங்களை கண்டாதான் இந்த ஊருக்கே பிடிக்காதே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் பேசினா மட்டும் நீங்கள் என்ன கேட்கவா போகிறீங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ரகுராம் நீ ஏன் தரேன்னு சொல்லிட்ட, இந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறதுல எனக்கே சங்கடமாக தான்ப்பா இருக்குது. நான் எப்படியோ அதே மாதிரி தான் நீயும் என்ன தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இங்கே நூற்றுக்கணக்கான பேர் உன் வீட்டு வாசலில் வந்து நின்று நான் சாவியை கேட்குற அளவுக்கு நீ கொண்டு வந்து விடமாட்டேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் தேவையா ரகுராம், நமக்கு சொத்து முக்கியம் இல்லை, கொடுத்துட்டு வா, நம்ம அடுத்தது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஒருவேளை புவனேஸ்வரி தான் தப்பு பண்ணியிருக்கான்னு நீ நிரூபிச்சேன்னு வச்சுக்கேன், அப்போ திருப்பியும் உனக்காக நான் வந்து இந்த வீட்டை மீட்டு எடுத்து தரேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் ஐயா, இப்போதைக்கு எங்கள் பக்கம் தானே இருக்குது, சாவியை வந்து எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னோன்னே, ஏய் புவனேஸ்வரி எங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்ட, ஜெயிச்சிட்டேன்னு நினச்சிட்டியா, நிச்சயம் மாயா வரதான் போகிறா, உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க தான் போகிறா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது மாயா வரப்போறாளா, பார்த்தீங்களா அவள் தான் வந்து தில்லாலங்கடியாச்சு, ஏதாவது ஒன்றும் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தாத்தா கிட்ட சொன்னோன்னே, ஜானகிம்மா இதை பற்றி இப்போ பேச வேண்டிய வேலை இல்லை, ரகுராம் நான் கேட்டதுக்கு மரியாதை இதுதானா அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்டோன்னே, சாவி எடுத்துட்டு வா அப்படின்னு ஜானகிட்ட வந்து சொல்லிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க. சொன்னதை செய் ஜானகி, மரியாதை அவங்களுக்கு தான் தெரியல, நமக்குமா வந்து தெரியல, ரகுராம் வீட்டில் இருக்கிறவங்களாம் எப்படிப்பட்டவங்கன்னு ஊரே தெரிஞ்சுக்கிட்டோம், சாவி எடுத்துகிட்டு வா, எனக்கு வீடை விட கௌரவம் தான் முக்கியம்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து சாவி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. தாத்தா கிட்ட வந்து கொடுக்கலான்னு கை நீட்டுறாங்க. எனக்கு வேணாம்ப்பா உன் வீட்டு சாவி, புவனேஸ்வரிக்கிட்டே கொடுன்னோன்னே புவனேஸ்வரி சந்தோஷமாக வந்து சாவியை வாங்கலாம்னு நினைக்கிறப்ப நம்ம மாயா சீனு அந்த பத்திரம் எழுதுறவர் மூணு பேரும் வந்து அதிரடியாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நிறுத்துங்க பெரியப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க. அந்த பத்திரம் எழுதினவர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சோன்னே புவனேஸ்வரிக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியல. ரொம்ப பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. இது எல்லாம் போய் இவர் தான் ரெண்டு இதுவும் எழுதி கொடுத்துருக்காருன்னு மாயா உண்மையெல்லாம் நிரூபிக்கிறாங்க.